இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளருக்கு பஞ்சமே இல்லை அந்த பாசிசம் என்றால் என்னவென்றே அர்த்தம் தெரியாத காரணத்தினால் பாயாசம் என்று சொல்லுகிறார்கள் நம்ம துணை முதலமைச்சர் இங்கே அமைந்திருக்கிறார் அவருடைய பழைய நண்பராக இல்லை இப்பயும் நண்பரான்னு எனக்கு தெரியல அவருக்கு செக்குக்கும் சிவலிங்கத்துக்குமே வித்தியாசம் தெரியல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிக முக்கியமான ஆண்டு அது என்ன ஆண்டு என்பது எல்லோருக்கும் தெரியும் ஆகவே ஓராண்டிற்கு முன்னதாகவே முதலமைச்சருக்கு அட்வான்ஸ் வாழ்க்கைகளை அனைவரின் சார்பிலும் தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறேன் நிறைய புட்டீசல்கள் வரும் சில மணித்துளிகள் பறக்கம் பிறகு அது இருக்க இடம் தெரியாமல் போகும் வாழ்க்கையில் நம்ம நிறைய பார்த்துருக்குறோம் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளருக்கு பஞ்சமே இல்லை ஏராளமான வேட்பாளர்கள் ஆசைப்படுவது ஒன்றும் தப்பல்ல தவறும் அல்ல நம்ம துணை முதலமைச்சர் இங்கே அமர்ந்திருக்கிறார் அவருடைய பழைய நண்பராக இல்லை இப்பயும் நண்பரான்னு எனக்கு தெரியல அவருக்கு செக்குக்கும் சிவலிங்கத்துக்குமே வித்தியாசம் தெரியல அவங்களாம் முதலமைச்சருக்கு ஆசைப்படுறாங்க ஏற்கனவே ஒருத்தர் இருந்தார் நீ என்ன உரிமைகளை வேண்டுமானாலும் பறித்துக்கொள் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை எனது நாற்காலியை மட்டும் ஆட்டாமல் இருந்தால் போரும் என காலத்தை கழித்து முடித்து சென்று விட்டார் இப்போ நமக்கு முதலமைச்சர் தேவை முதலமைச்சர் இருக்கிறார் சாதனை பட்டியலெல்லாம் இங்கே நிரம்ப சொன்னார்கள் அது எல்லோருக்கும் தேவை அந்த பிரச்சனைக்கு வரவில்லை இங்கே எனக்கு முன்னர் பேசிய நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எனது பேரன்பிற்குரிய தோழர் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகள் ஒன்றிய அரசாங்கத்தால் ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிகள் குறித்தெல்லாம் சொன்னார் இந்த நெருக்கடி ஒரு சாதாரண நெருக்கடிகள் அல்ல மிக மோசமான நெருக்கடிகள் நம்முடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய நெருக்கடிகள் நமது தாய்மொழியை அளிக்கக்கூடிய நெருக்கடிகள் நமக்கு இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை தொகுதிகளை குறைக்கக்கூடிய நடவடிக்கை இதற்கெல்லாம் மேலாக அச்சுறுத்துகிற நடவடிக்கை ஒரு டெல்லியில் இருந்து ஒருவர் சொல்லுகிறார் தேசிய கல்விக் கொள்கை ஏற்கவில்லை என்று சொன்னால் முன்னூத்தி ஐம்பத்தாறாவது பிரிவை பயன்படுத்தி தமிழ்நாடு சர்க்கார் கலைக்கப்படும் என்று சொல்கிறார் அச்சுறுத்துகிறார் ஒருவர் இதை ஏற்றுக்கொண்டு நீ கையெழுத்து போட்டால்தான் உனக்கு பணம் கொடுப்பேன் இல்லை என்றால் பணம் கொடுக்க முடியாது என்று ஒரு அடிமையிடம் பேசுவதை போல் பேசுகிறார் அதையும் இங்கே இருக்கிற சில பைத்தியங்கள் ஆதரித்து பேசுகின்றன விவரம் அறிந்தோ அறியாமலோ ஆதரித்து பேசக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தமிழகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற இந்த நெருக்கடிகள் அரசியல் நெருக்கடிகளை எதிர்கொள்வதற்கு ஒரு வலிமையான தலைவர் தேவை ஒரு வலிமையான முதலமைச்சர் தேவை அதற்குத்தான் முதலமைச்சர் தேவையை தவிர எதற்கோ முதலமைச்சர் அல்ல கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக எதிர்கொள்வதற்கு கொள்கையில் உறுதியுடைய ஒரு தலைவர் தேவை அத்தகைய தலைவரை தான் தமிழகம் பெற்றிருக்கிறது இல்லைன்னா காம்பரமைஸ் பண்ணிக்கலாம் சரி ஏதாச்சும் பண்ணிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க நீட்டு இடத்துல கையெழுத்து போடுறேன் அந்த ஐயாயிரம் கோடியை கொடுங்க அப்படின்னு வாங்கலாம் நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நான் பணிய மாட்டேன் அதுதான் அந்த தலைவர் தான் நமக்கு தேவை அத்தகைய முதலமைச்சர் தான் தேவை அதனால்தான் தோழ திருமா சொன்னார் அடுத்து நடைபெறக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலிலும் நீங்கள்தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக முன்மொழிந்திருக்கிறார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வழிமொழிகிறேன் ஏதோ நாங்கள் ரெண்டு பேரும் மட்டுமல்ல இந்த மேடையில் இருபத்தி நான்கு கட்சிகள் இருக்கிறது இருபத்தி நான்கு கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சேர்த்து ஆனால் முதலமைச்சரை வாழ்த்தி பேசுகிறவர்கள் எண்ணிக்கை இருபத்தி மூன்று திமுக சார்பாக எல்லாரும் எதுக்கு உட்காந்து என்ன தான் பேசுகிறானுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பொதுச்செயலாளருங்கிற என்கிற முறையில் ஒரு தலைமை தாங்கிறார் அவ்வளவுதான் இங்கே பேசிய இருபத்தி மூன்று கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களும் அது சின்ன கட்சியா பெரிய கட்சியா என்பதல்ல பிரச்சனை அத்தனை பேரும் அத்தனை தலைவர்களும் உதட்டளவில் பேசவில்லை மனப்பூர்வமாக பேசினார்கள் மனப்பூர்வமாக அங்கீகரித்திருக்கிறார்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அதுதான் முக்கியமானது எல்லோரும் மனப்பூர்வமாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் உங்கள் பின்னால் அணிவகுத்து இருக்கிறோம் நம்முடைய இந்திய முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் மாமா காதர் மோகின் அவர்கள் வானெடுக்கிறோம் என்று குறிப்பிட்டார் நீங்கள் ஆணையிடுங்கள் நாங்கள் வாரெடுக்கிறோம் என்று குறிப்பிட்டார் அவருக்கு வயது ரொம்ப அதிகம் மிக வயதான தலைவர் அப்படி சொன்னால் ஆசிரியர் இருக்கிறார் அவருக்கு வயது தொண்ணூறு அப்படி சொன்ன என்கிட்ட சண்டைக்கு வந்துடுவார் அவருக்கு வயசு பத்தொம்போது தான் பத்தொம்பது வயசுக்குரிய தலைவராகத்தான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார் ஆக இந்தியனின் முஸ்லீம் எடுக்கிறேன் நீங்கள் ஆணையிடங்கள் நாங்கள் எடுக்கிறோம் சண்டை போடுவதற்கு யுத்தம் நடத்துவதற்கு உண்மையில் ஒரு யுத்தம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது பாசியத்துக்கு எதிரான யுத்தம் நடைபெறுகிறது அந்த பாசிசம் என்றால் என்னவென்றே அர்த்தம் தெரியாத காரணத்தினால் பாயாசம் என்று சொல்லுகிறார்கள் சின்ன பிள்ளைங்க அப்படிதான் பேசும் அதை பெருசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது பாயாசத்துக்கும் பாசி தெரியாது பாசிசத்தை பற்றி தெரியாது அதை தெரிந்து கொள்ள வேண்டும் படிக்க வேண்டும் ஹிட்லரை பற்றியான புத்தகங்கள் இருக்கிறது அதை எல்லாம் படித்து அரசியலுக்கு ஆர்வம் காட்டுகிறவர்கள் தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அது எவ்வளவு கொடுமையானது ரெண்டு கோடி பேரை பலிகொண்டது பாசிசம் ஒருவர் இருவரை அல்ல ரெண்டு கோடி பேரை பழி கொண்டது பாசிசம் அந்த பாசிசத்தை பற்றி தெரியாமலே பேசிக்கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு ஒன்றியத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சி நான் சுருக்கமாக முடித்து மாசு பின்னாடியே நிற்கிறார் ஒன்றியத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சி ஜனநாயக ஆட்சி அல்ல சர்வதிகார ஆட்சி பாசிச ஆட்சி அந்த பாசிசத்திற்கு எதிராக இந்தியாவிற்கே வழிகாட்டியாக தமிழ்நாடு ஒரு முன்னோடி மாநிலமாக பாசிசத்துக்கு எதிரான யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறது பாசிசம் என்பது மிக அபாயகரமானது நாட்டையே அழித்துவிடும் நாட்டையே சீரழித்து விடும் ஜனநாயகம் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது அப்படிப்பட்ட பாசிதத்தை எதிர்த்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த போரில் இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியாக முன்னோடி மாநிலமாக தமிழகம் விளங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு யார் காரணம் இருபத்தி மூன்று தலைவர்கள் இருபத்தி மூன்று அழகான மலர்கள் அந்த அழகான மலர்கள் தனித்தனியாக இருந்தன அழகான ரோஜா மலர்கள் அத்தனை மலர்களையும் ஒன்று விடாமல் சேர்த்து அழகாக சேர்த்து ஒவ்வொன்றாக அதை கோர்த்து ஆக பெரும் அழகிய மாலையாக கோர்த்த பெருமை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு உண்டு இது தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட அணி அல்ல காவேரி நதிநீர் பிரச்சனையில் தமிழ்நாட்டின் உயிர்நாடி பிரச்சனையான காவேரி நதிநீர் பிரச்சனையில் அனைத்து கட்சிகளையும் அரவணைத்து ஒன்றிணைத்து ஒரு மகத்தான ஒரு மாபெரும் இயக்கத்தை தமிழ்நாட்டில் முக்கம்பில் தொடங்கி கடலூர் வரை ஒரு பிரமாண்டமான பிரச்சார இயக்கத்தை வெற்றிகரமாக நடத்தி முடித்து அதனுடைய தொடர்ச்சியாக இந்த அணி பல பத்தாண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து செயல்படுகிறது என்று சொன்னால் ஒரு கொள்கை பலம் இருக்கிற காரணத்தினால் இந்த அணி தொடர்கிறது அதை உருவாக்கிய பெருமை முதலமைச்சருக்கு உண்டு அந்த கொள்கை பலத்தோடு பணியை தொடருவோம் எதிரிகளை வீழ்த்துவோம் மீண்டும் முதலமைச்சருக்கு வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்